வணக்கம் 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 நண்பர்களே. அதாவது 4600 கோடி, பலாயிரம் கோடி, 5600 கோடி அப்படின்னு சொல்லிட்டு பல கோடி ஊழல் செஞ்சிருக்கிறாரு ஸ்டாலின் ஐயா அவர்கள். அவர் மீது நடவடிக்கை வந்து பார்த்திங்கன்னா அமலாக்கத்துறை எடுக்கிறாங்க. விறுவிறுப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த விசாரணையானது தொடங்குது. ஸோ இதற்கான இந்த நடவடிக்கை ப்ராசஸ் வந்து பார்த்திங்கன்னா வேகமாக போயிட்டுருக்கு அப்படின்ற மாதிரி நிறைய தகவல் வந்து பார்த்திங்கன்னா வெளியாகி கொண்டிருக்குது. ஸோ அதை சார்ந்த ஒரு தகவல்கள் தான் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோ தகவல் என்னன்றதை பார்க்கலாம். கிட்டத்தட்ட 2 ஆண்டுகளில், அதாவது 2021, 2022, 2023 6 மாதங்கள் முடிவடைந்த நிலையில் கிட்டத்தட்ட 36,000 கோடி வந்து பார்த்திங்கன்னா ஊழல் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் வெளியானது. ஸோ 5600 கோடிகள் ஒன்று வெளியாகி இருக்கிறது. 7500 கோடிகள் ஊழல்கள் வெளியாகி இருக்கிறது. கிட்டத்தட்ட 5,63,890 கோடி தமிழகம் கடனுக்கு பெற்றிருக்கிறது தமிழகமானது. இதுவரை தமிழகத்திற்கு என்ன திட்டங்களை சிறப்பாக செய்திருக்கிறார்கள் என்று நாம் பார்க்கும் பொழுது ஒன்றுமே கிடையாது. மேலும் உங்களையும் விவசாயத்தையும் அழிக்கக்கூடிய ஒரு ஆயுதமாக திமுக பயன்படுத்துகிறது என்று மக்கள் மத்தியில் பேசப்பட்டு தான் வருகிறது. தமிழகத்தில் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும் பொழுது அதிமுகவிற்கு எதிராக எனக்கு வாக்களியுங்கள், தமிழகத்தை விடியலாக்க கொண்டு வருகிறேன் என்று கூறினார். தற்பொழுது திமுகவின் குடும்பத்திற்கு மட்டும் விடியலாக இருக்கிறது திமுகவின் ஆட்சி. நேற்று annamalai அவர்கள் dmk files இன்று இரண்டாம் பாகத்தை வெளியிட்டிருக்கிறார். சுமார் 353 ஃபைல்ஸ் ஆளுநர் RN Ravi அவர்களிடம் ஒரு பெட்டியில் அடைக்கப்பட்டு கொடுத்திருக்கிறதாக தகவல்கள் வெளியாகிறது. ஸோ annamalai அவர்கள் இனி திமுக ஆட்சியில் இருந்தால் தமிழக மக்களுக்கு தள்ளப்படுவார்கள், அகல பாதாளத்திற்கு தள்ளப்படுவார்கள் அப்படின்ற மாதிரி annamalai அவர்கள் முழுமையான ஆதாரத்துடன் RN Ravi அவர்களிடம் கூறியிருக்கிறார். உடனடியாக நடவடிக்கை எடுங்கள். முதல்வர் ஸ்டாலின் மீது 7 குற்றச்சாட்டுகளையும் annamalai அவர்கள் வைத்திருந்தார். உடனடியாக சோதனைகளும் அமலாக்கத்துறையினருக்கு உத்தரவிட வேண்டிய ஆளுநர் கூறியிருக்கிறதாகவும் நமது annamalai அவர்கள் தற்பொழுது 5500 கோடி வெளியிட்ட, அதாவது 5500 கோடி ஊழலுக்கான சம்பந்தப்பட்ட டாக்குமெண்ட்ஸை வெளியிட்ட அடுத்த நொடியே திமுகவினர்கள் அதற்கும் எங்களுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது என்று நீதிமன்றத்தில் நாங்கள் annamalai அவர்களுக்கு எதிராக வழக்குகளை தொடருவோம் என்று MP Siva அவர்கள் தற்பொழுது கூறியிருக்கிறார். ஆனால் annamalai அவர்கள் கூறுவது முழுக்க முழுக்க உண்மைதான். ஏனென்றால் திமுக அவர்கள் தனது அமைச்சர்களுக்கு பல கோடி சொத்துக்களை மறைமுகமாக வைத்திருக்கிறார்கள். உதாரணமாக நாம் எடுத்துக்கொண்டால் கரூரில் பிரம்மாண்டமான பங்களா கிட்டத்தட்ட 350 கோடி ஒரே ஆண்டில் எப்படி வந்தது, யாரிடமிருந்து பெறப்பட்டது, அனைத்து கேள்விகளுக்கும் அமலாக்கத்துறை அதிகாரிகளுக்கு எந்த ஒரு பதிலும் பாலாஜி குடும்பத்திலிருந்து வரவில்லை. அதன் காரணமாகத்தான் இன்று வரை அதற்கு சீல் வைக்கப்பட்டு அந்த கட்டிடம் வேலை நடக்காமல் இருப்பதற்கான ஏற்பாடுகளையும் அமலாக்கத்துறை செய்திருக்கிறது. ஊழல் செய்யவில்லை என்றால் ஆதாரத்தை கொடுத்துவிட்டு பணிகளை தொடங்கலாமே. ஆனால் senthilbalaji செய்தது ஊழல். மேலும் திமுகவின் பல அமைச்சர்களும் தக்காளி கிலோ 200 ரூபாய்க்கு விற்று கொண்டிருக்கிறது. இவர்கள் செய்யக்கூடிய ஊழல்கள் தற்போது தமிழக மக்களை தான் பாதிக்கிறது.
மறக்காமல் உங்களோட கருத்துக்கள் என்னன்றது கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ் வாயிலாக தெரிவிங்க. திமுக ஆட்சி மீண்டும் வந்து தொடரணுமா, தொடரக்கூடாதா, ஆட்சி மாற்றம் வேண்டுமா வேண்டாமா அப்படின்ற பல கேள்விகளுக்கான பதில்கள் உங்ககிட்ட தான் இருக்குது. நீங்கள் சொல்லுங்கள் என்ன நடக்க போகுதுன்றத. இந்த தகவல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.